அழகிய கண்ணே உறவுகளிலேயே நீ எங்கே இனி என் செய்ய தாயும் நீ அழகிய கண்ணே உறவுகளிலேயே சங்கம் காணாதது தமிழும் அல்ல என் வீட்டில் வெள்ளி நீலா அழகிய கண்ணே உறவுகளேயே சொர்க்கம் எப்போதும் நம் கையிலே அதை நான் அதை நான் காண்கிறேன் உன் கண்ணினே கண்ணாடிதான் என் தெய்வம் மாங்கல்யம் தான் அழகிய கண்ணே உறவுகளேயே மஞ்சள் என்றென்றும் நிலையானது மழை வந்தால் மழை வந்தாலுமே கலையாதது நம் வீட்டில் என்றும் என்னென்றும் அலையாதது அழகிய கண் ே உறவுகளையே